போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
Puthithu நேயர்களை மற்றும் ஒரு போதைப்பொருள் தொடர்பான நிகழ்விலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று எங்களில் பலருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான கேள்விக்கு பதில் தேடுவதற்கு நாங்கள் எத்தனிக்கின்றோம். அதுதான், இன்று இந்த உலகத்திலே பயன்படுத்தக்கூடிய போதைப் பொருட்கள் என்ன? நிச்சயமாக முன்னைய காலத்திலே ஓரிரு பெயர்களை மாத்திரம் பட்டியலிட்டு எங்களுக்கு இதுதான் போதைப் பொருள் என்று கூறக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது. ஆனாலும் தற்போது அண்மை காலமாக நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு சில பெயர்கள் உண்மையாக எங்கள் நாவுகளால் உச்சரிப்பதற்கு கூட மிக கடினமான, கேள்விப்படாத ரசாயன பெயர்களாக அல்லது பல்வேறு வித்தியாசமான பெயர்களாக காணப்படுகிறது. எனவே இவ்வாறு இருக்கக்கூடிய நிலைமையிலே இதுதான் போதைப் பொருள் என்று பெயர் ரீதியாக குறிப்பிடுவது சற்று கடினமான ஒரு விடயமாக இருக்குது. இருந்தாலும் போதைப் பொருளாக இருக்கலாம், ஒரு பயன்படுத்தப்படக்கூடிய பொருள் போதைப் பொருளா என்ற அந்த சந்தேகத்தை நாங்கள் எழுப்பக்கூடிய ஒரு சில விடயங்களை பொதுமக்களாக நாங்கள் கட்டாயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். விசேஷமாக போதைப் பொருள்கள் என்று சொல்லக்கூடிய எல்லாமே மருந்துகள் அல்லது ரசாயனங்களாக இருக்கிறது. எனவே இந்த ரசாயனம் அல்லது இந்த மருந்து துஷ்பிரயோகப்படுத்தப்படும் சந்தர்ப்பத்தில் தான் குறித்த விடயம் போதைப் பொருளாக மாறுகிறது. பொதுவாக மருந்துகள் அல்லது ரசாயனங்கள் எனும் போது இந்த மருந்துகள் ரசாயனங்கள் மூன்று முறையிலே தயாரிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. ஒன்று, இயற்கையான ரசாயனங்கள். நாங்கள் இன்று எங்கள் சமையலிலிருந்து சகல சந்தர்ப்பங்களிலும் இயற்கையான ரசாயனங்களை அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதே போல செயற்கையான ரசாயனங்கள் இருக்கிறது. இது ஆய்வுக்கூடத்திலே உற்பத்தி செய்யப்பட்டு தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. அதே போல இன்னும் ஒரு மூன்றாவது முறையான ரசாயனம் இருக்கிறது. இதை நாங்கள் ஆங்கிலத்திலே செமி சிந்தட்டிக் என்று சொல்லுவோம். அதாவது இயற்கையான ஒரு ரசாயனத்தை எடுத்து, இயற்கையான பொருளை எடுத்து அதிலே மேம்பாடுகள் செய்யப்பட்டு செயற்கை சேர்மானம் செய்யப்பட்டு பாதி இயற்கையும் பாதி செயற்கையுமானதாக இருக்கக்கூடிய ரசாயனங்களாக இருக்கிறது. எனவே இதில் எந்தவித ரசாயனமாக இருந்தாலும் எந்த மருந்துகளாக இருந்தாலும் உணவு அல்லாமல் பயன்படுத்தக்கூடிய இந்த ரசாயனங்கள் ஏதாவது சந்தர்ப்பத்திலே துஷ்பிரயோகம் பண்ணப்படும் போது அவை போதைப் பொருட்களாக மாறலாம். மருந்து துஷ்பிரயோகம் அல்லது ரசாயன துஷ்பிரயோகம் என்று சொல்லும் போது அதிலே முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய நான் சில விடயங்கள் இருக்கிறது. முக்கியமாக மருந்துகள் இந்த உலகத்திலே பயன்படுத்துவது மூன்றே மூன்று தேவைகளுக்காக. ஒன்று, ஏதாவது ஏற்படக்கூடிய ஒரு நோயை குணப்படுத்துவதற்காக நாங்கள் மருந்துகளை பயன்படுத்துவோம். இரண்டாவது, ஏதாவது வரும் என்று எதிர்பார்க்கக்கூடிய அவதானத்துக்குரியவர்கள் ஏதாவது பிரச்சனை வரலாம், அதை வருமுன் காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, வருமுன் காப்பதற்காக ஒரு பிரிவென்ஷனாக நாங்கள் மருந்துகளை பாவிக்கலாம். அதே போல பிரச்சனைகளை அல்லது நோய்களை கண்டுபிடிப்பதற்காகவும் நாங்கள் மருந்துகளை பயன்படுத்தலாம். எனவே இந்த மூன்று நோக்கமும் அல்லாது வேற ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக ஏதாவது ஒரு ரசாயனம், ஏதாவது ஒரு மருந்து பயன்படுத்தப்படும் போது அம்மருந்து துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக கணிக்கப்படும். இந்த மூன்று விடயங்களிலே ஏதாவது ஒரு விடயத்துக்காவது ஆம் என்ற பதில் வரும்போது நாங்கள் அதற்கு மேலதிகமான கேள்விகளை எழுப்ப வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதாவது யாராவது ஒருவர் ஒரு ரசாயனத்தை பயன்படுத்துகிறார், அவர் மருந்துக்காகவோ அல்லது வார வரக்கூடிய நோயை காப்பாற்றிக் கொள்வதற்காகவோ தடுத்துக் கொள்வதற்காகவோ அல்லது ஒரு நோயை கண்டுபிடிப்பதற்காகவோ பயன்படுத்துகிறார் என்றால் அடுத்த கட்டமாக குறித்த பயன்பாடானது ஒரு வைத்தியரின் பரிந்துரைக்கு உட்பட்டதாக செயல்படுத்தப்படல் வேண்டும். வைத்தியர் எனும் போது எங்களுக்கு தெரியும், எங்கள் வீடுகளிலே பாட்டி வைத்தியம் மிக பிரசித்தம். ஆனால் இதிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். அண்மையிலே ஒரு பதிமூன்று வயது பெண் குழந்தை ஒரு குறித்த போதைப் பொருளுக்கு அடிமையாகியவளாக என்னிடம் கொண்டு வரப்பட்ட போது நான் விசாரணை செய்த நேரம் கண்டுபிடித்த விடயம், அந்த குழந்தை எட்டு வயதாக இருக்கும் போது பல்லு வலிக்காக பாட்டி கொடுத்த மருந்து தான் போதைப் பொருளாக அவளுக்கு மாறி இருக்கிறது. எனவே வைத்தியர் என்று சொல்லும் போது இலங்கையின் சட்டப்படி, இலங்கையில் தற்போது இருக்கக்கூடிய சட்டப்படி பதிவு செய்யப்பட்ட அந்த துறை சார்ந்த வைத்தியராக இருக்க வேண்டும். அது ஆயுர்வேதமாக இருக்கலாம், எலோபதியாக இருக்கலாம், அக்குபஞ்சராக இருக்கலாம், வேறு எந்த வைத்திய முறையாகவும் இருக்கலாம். எனவே பதிவு செய்யப்பட்ட ஒரு வைத்தியரின் பரிந்துரை கட்டாயமானதாக இருக்கிறது. வைத்தியரின் பரிந்துரை இல்லாமல் நோய்க்காகவோ நோயை தடுப்பதற்காகவோ நோயை கண்டுபிடிப்பதற்காகவோ ரசாயனங்கள் பயன்படுத்துவது கூட அது துஷ்பிரயோகமாக அமையும். அடுத்ததாக வைத்திய பரிந்துரையை மீறி பயன்படுத்துதலும் துஷ்பிரயோகமாக அமையும். உதாரணமாக ஒரு முறைக்கு அவர் பயன்படுத்த வேண்டிய மருந்தின் அளவை விட கூட்டியோ குறைத்தோ பயன்படுத்தினால், அல்லது ஒரு நாளைக்கு எத்தனை முறை பயன்படுத்துமாறு வைத்தியர் கேட்டுக்கொண்டாரோ அதை விட அதிகரித்தோ அல்லது குறைத்தோ பயன்படுத்தினால், அதே போல வைத்தியர் அதிகபட்சமாக எந்த அளவு காலத்துக்கு பயன்படுத்த சொன்னாரோ, ஒரு வாரத்துக்கா, மூன்று நாட்களுக்கா அல்லது ஒரு மாதமா, அதை மீறி அல்லது அதை விட குறைய பயன்படுத்தினாலும் அதுவும் மருந்தை துஷ்பிரயோகம் செய்ததாக அமையும். எனவே போதைப் பொருட்கள் என்று சொல்லும் போது போதைப்பொருள் பயன்பாட்டிலே ஏதோ ஒரு இடத்தில் இவ்வாறான ஒரு ரசாயன துஷ்பிரயோகத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறு ஏதாவது ஒரு வகையிலே ஒரு மருந்து அல்லது ஒரு ரசாயனம் ஒருவரால் துஷ்பிரயோகம் செய்யப்படும் போது அது போதைப் பொருளாக இருக்கலாம் என்ற முடிவுக்கு நாங்கள் வரலாம். ஆனால் அதை நிச்சயித்து கூற வேண்டுமாக இருந்தால் கட்டாயம் நாங்கள் அதை பரீட்சிப்பதற்காக வேண்டி உரிய இடங்களுக்கு அனுப்பி அந்த பரீட்சை முடிவில் தான் நாங்கள் இது போதைப் பொருளா இல்லையா என்பதை நாங்கள் தெளிவாக சொல்ல முடியும். இருந்தாலும் இன்னும் ரெண்டு முக்கியமான விடயங்கள் இருக்கிறது. அதை வைத்து நாங்கள் அவர் பயன்படுத்துவது போதைப் பொருளா இல்லையா என்ற விடயத்தை இன்னும் சற்று இறுக்கமாக இன்னும் சற்று தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அதுதான் ஒன்று டாலரன்ஸ் என்று சொல்லக்கூடிய விடயம், இரண்டாவது வித்ட்ரோவல் என்று சொல்லக்கூடிய விடயம்.
டொலரன்ஸ் என்று சொல்லும் போது குறித்த குறி துஷ்பிரயோகமானது செய்ய ஆரம்பித்த காலத்தோடு இப்போதைய பயன்பாட்டை நாங்கள் நோக்கினால் படிப்படியாக அந்த பயன்பாடு அதிகரித்து கொண்டு வந்திருக்கும். எனவே இன்று குறித்த அந்த மருந்தை, குறித்த அந்த ரசாயனத்தை பயன்படுத்துவதனூடாக அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த இன்பத்தின் அளவை இன்னும் சிறிது காலத்தில் பெற்றுக்கொள்வதற்கு அந்த குறிப்பிட்ட அளவை விட அதிகரித்த போதைப் பொருள், அதிகரித்த ரசாயன அளவு அவருக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக இன்று பத்து மில்லி லிட்டரோடு அவர் போதுமாக்கப்பட்டால் ஒரு மாதம் செல்லும் போது அவரே தெரியாமல் பத்து மில்லி லிட்டர் இருபது மில்லி லிட்டராக அல்லது பதினஞ்சு மில்லி லிட்டராக அதிகரித்திருக்கும். எனவே ஏதாவது ஒரு ரசாயனம் துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது, அந்த துஷ்பிரயோகத்தின் அளவு படிப்படியாக அதிகரித்து கொண்டு சென்றிருக்கிறதா என்ற விடயத்தை நாங்கள் தேடி பார்ப்பதன் மூலம் அது போதைப் பொருளா இல்லையா என்பதை மேலும் எங்களால் அங்கீகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். இரண்டாவது வித்ரோவல். வித்ரோவல் என்று சொல்வது போதைப்பொருள் பயன்படுத்த வேண்டிய காலம் நேரம் வந்தும் அந்த குறிப்பிட்ட போதைப் பொருளை பயன்படுத்துகிறார், அதனுடைய சக்தி வலுவிழந்திருக்கிறது, மூளையிலிருந்து அது வெளியே இரத்தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறது. மீண்டும் பயன்படுத்த வேண்டும் என்ற காலம் வரும்போது அவர் பயன்படுத்தாமல் இருந்தால் அவருக்கு உடல் உள ரீதியான உபாதைகள் ஏற்படலாம். இந்த உடல் உள ரீதியான உபாதைகளைத்தான் நாங்கள் வித்ரோவல் என்று சொல்லுவோம். பொதுவாக நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், கை நடுங்குவது, தூக்கம் போகாமல் இருப்பது, பசி எடுக்காமல் இருப்பது, வாந்தி போவது, வயிற்றோட்டம் போவது, உடலிலே ஒவ்வொரு பிரதேசங்களும் வலி எழும்புவது, கால் சதைகள் எல்லாம் கண்டு பிறற்றுவது, இப்படியான பல்வேறு விதமான பிரச்சனைகள் அவர்களுக்கு அந்த குறித்த நேரம் வந்தும் போதைப் பொருள் எடுக்காவிட்டால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. இவ்வாறான வித்ரோவல் சிண்ட்ரோம்ஸ் குறித்த மருந்தை பயன்படுத்தும் போது அவர்கள் அடுத்த நேரம் வந்து பயன்படுத்தாத போது அவர்களுக்கு ஏற்படுகிறதாக இருந்தால் அந்த குறித்த ரசாயனம், அந்த துஷ்பிரயோகம் செய்யப்படக்கூடிய ரசாயனம் ஒரு போதைப் பொருளாக இருக்கலாம் என்ற முடிவுக்கு நாங்கள் வரலாம். எனவே இந்த போதைப் பொருட்கள் என்ன என்பதை பேர் ரீதியாக தெரிந்து கொள்வதை விட இவ்வாறு நாங்கள் கேள்விகள் கேட்டு அதற்கான பதில்களை தேடி அதன் மூலமாக கண்டுபிடிக்க படித்துக் கொண்டால் இன்றுள்ள போதைப் பொருட்களை மாத்திரமல்ல, இன்னும் இருபது வருடத்துக்கு பின்னர் வரக்கூடிய போதைப் பொருட்களை கூட எங்களால் இனங்காணக்கூடிய தன்மை எங்களுக்குள்ளே வரும். எனவே போதைப் பொருட்கள் என்பவை போதைப் பொருட்களிலே விசேடமாக ஒரு சேஃப் லிமிட், அதாவது பாதுகாப்பான அளவு என்று சொல்லக்கூடிய எதுவுமே இல்லை. எனவேதான் கட்டாயமாக எந்த அளவில் இருந்தாலும் போதைப்பொருள் போதைப் பொருள் தான். போதைப் பொருட்களுக்கு மனிதனது இனம், மதம், பால் எதுவுமே தெரியாது. அது நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. எனவே அவதானமாக இருந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் சூழலையும் சமூகத்தையும் பாதுகாக்க முன்வருவோம் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.